பெருமாளை தியானம் பண்ணி பெருமாள் அடையிறதுக்கு ஒரு வழி வாய்ப்பு இருந்தது. ஆனா கலியுகத்துல என்னன்னா கலவு சங்கீர்த்திய கேசவம் அப்படின்னு சொல்லி கலியில நமக்கு தியானம் பண்ண முடியாது, யோகம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால திருநாம சங்கீர்த்தனத்தினுடைய மகிமையினாலேயே ஆச்சாரியால முன்னிட்டு பெருமாளிடத்துல சரணாகதி பண்ணிட்டா கரையேறிடலாம் அப்படிங்கிறத நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். அப்படி பெருமாள் அவதாரம் பண்ணும் பொழுது எங்கிருந்து அவதாரம் பண்ணினான்னா வைகுண்டத்திலேருந்து அவதாரம் பண்றான். பெருமாளுடைய அவதாரங்கள் பல பற்பல, இவ்வளவுன்னு சொல்ல முடியாது. அதுல கூட முக்கியமான அவதாரம் சொல்லும் பொழுது தசாவதாரம்னு சொல்லிட்டு இருக்கோம். 10 அவதாரங்கள். அதுலேயும் பூர்ணாவதாரம் சொல்லும் பொழுது ராமலட்சுமணாதி அவதாரங்கள்னு சொல்றது. ராமலட்சுமணாதி அவதாரத்துல ராமகிருஷ்ண அவதாரங்கள், அதுல கிருஷ்ணாவதாரங்கிறது கடைசியாக நிகழ்ந்ததான ஒரு அவதாரம். கிருஷ்ணாவதாரத்தை பத்தி சொல்லும் பொழுது நம்முடைய கிருஷ்ணாவதாரத்துல என்ன குணம், கல்யாண குணம் நிற்கிறது பெருமாளுக்கு தெரியறதுன்னா சௌலபியம்னு சொல்றது. தமிழ்ல எளிமைன்னு சொல்றது. பெருமாளுடையதான எளிமை. எங்கேயோ இருக்கக்கூடிய வைகுண்டத்தில் இருக்கக்கூடியவன் நமக்காக வேண்டி பூலோகத்துல நம்ம போல மனிதனாக அவதாரம் பண்ணி நம்ம திருத்தி ஆட்கொள்றான். அப்படிப்பட்டதான பெருமாள் மேலிருந்து கீழே அவதரிக்கிறான். அவதரணம் அப்படிங்கிற வார்த்தை தான் அவதாரம்னு சொல்றது. ஆண்டாள் சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட கிருஷ்ணன் அவன், அவனை போய் நீங்க இயேசு பேச்சு பேசுறீங்களே, கற்றினம் மேய்க்கிலும் மேய்க்க பெற்றான், கற்றினம் மேய்க்கிலும் மேய்க்க பெற்றான், காடுவாழ் சாதியும் ஆக பெற்றான், பற்றி உரலிடையாப்புமுண்டான், பாவிகாள் உங்களுக்கு ஏற்றிக்கொலோ, கற்றினம் மேய்க்கிலும் மேய்க்க பெற்றான். மாடு கன்றுகளை மேய்க்கிறதுக்காக அவதாரம் பண்ணியிருக்கானே ஆண்டாள் சொல்றாளாம் நாச்சியார் திருமொழியில. அதனால கன்றுகளை மேய்க்கிறதுக்காக பெருமாள் அவதாரம் பண்ணியிருக்கான். ஆயர்பாடியில் அவதாரம் பண்ணியிருக்கான். காடுவாழ் சாதியும் ஆக பெற்றான். யசோதா அம்மாவனிடத்துல உரல்ல கட்டி போடுறா, கட்டுண்ட மாதிரி இருக்கான். பற்றி உரலிடை ஆப்புமுண்டான், பாவிகாள் உங்களுக்கு ஏற்றுக்கொலோ. அவனை போய் பேசுறியே, இப்படி யாரும் சொல்லாதீங்கோ அப்படிங்கிறா. வேதாந்த ஆச்சாரியன்னு சொல்லக்கூடிய நம்முடையதான சுவாமி தேசிகன் சாதிக்கிற எப்படி தெரியுமா கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் பண்ணியிருக்கான். அறியாத இடைச்சியரும் அறியும் வண்ணம் அம்புயத்தால் உடன் நன்னாள் அவதரித்த குறையாதுமில்லாத கோவிந்தா, குறையாதுமில்லாத கோவிந்தா, நின் குறைகடற்கீழ் அடைக்கலமாய் குறிப்பு தந்தாய். அறியாத இடைச்சியரும் அறியும் வண்ணம். இடைச்சிகள்லாம் இருக்கா இல்லையா, ஆயர்பாடியில் இருக்கக்கூடியவர்கள், அவளுக்கு சமமா பெருமாள் கிருஷ்ணன் கண்ணன் அவதரிக்கிறானாம். அறியாத இடைச்சியர்கள் அறியும் வண்ணம், அவ அறியும்படியா, அவளுக்கு ஞானத்தை கொடுக்கும்படியா வந்து பெருமாள் அவதரிக்கிறானா. வலக்கை இடக்கை தெரியாதான். அதனால அவ ஸ்நானம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னா கூட தலை குளிக்க உடம்பு இருக்குமா, தலை குளி தலையை மாத்திரம் ஸ்நானம் பண்ணுவாள். ஒரு சில பேர் உடம்பு மட்டும் குளிச்சுட்டு குளிச்சாச்சும்பாலும் தலை ஸ்நானம் பண்ண தெரியாதான். அப்படி இருக்கக்கூடிய ஆயர்பாடியில கிருஷ்ணன் கண்ணன் அவதரிக்கிறான் அப்படின்னு அற்புதமாக அப்படியே அனுபவிக்கிறார் சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். அதனால அறியும் வண்ணம் அம்புயத்தால்னு ஒரு பதம் போட்டார். அம்புயத்தால்னா அம்புஜம்னா தாமரை, தாமரையாள். பெருமாளுக்கு வந்து தாமரையாள் கேள்வன்னு ஒரு திருநாமம் ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அதனால தாமரையாள் அம்புயத்தால் உடன் அன்னாள் அவதரித்த பெருமாளும் பிராட்டியும் தனித்தனியா அவதரிச்சாங்கிறது எங்கேயுமே கிடையாது. பெருமாள் அவதரிச்சுட்டான்னா பிராட்டியும் கூட அவதரிச்சிருவா. ராகவத்வே பவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மணி.